Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், உங்க கையும் காலும் கருப்பாயிருக்கா? அதை வெள்ளையாக்க இதோ சில வழிகள். அழகு பராமரிப்பு என்று வரும்போது முகத்திற்கு தான் அதிக அக்கறை காட்டுவோம். ஆனால் முகம் மட்டும் பளிச்சென்று இருந்து கை கால்கள் கருமையாக இருந்தால் நன்றாக இருக்குமா என்ன? அதிலும் தற்போது அடிக்கும் வெயிலில் சிறிது நேரம் நடந்தாலே சரும நிறம் மாற ஆரம்பிக்கும் அளவில் வெயில் கொளுத்துகிறது. எனவே உங்கள் அழகு மேம்பட வேண்டுமானால் கை கால்களுக்கு போதிய பராமரிப்புகளை கொடுக்க வேண்டியது அவசியம். இங்கு கை மற்றும் கால்களில் உள்ள கருமையை போக்க சில வழிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அவற்றை பின்பற்றி வந்தால் கை மற்றும் கால்களில் உள்ள கருமையை விரைவில் போக்கலாம். வெள்ளரிக்காய் மற்றும் தேன். வெள்ளரிக்காயை அரைத்து அத்துடன் தேன் சேர்த்து கலந்து கை மற்றும் கால்களில் தடவி வர வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் உங்கள் கை மற்றும் கால்களில் உள்ள கருமை நீங்கும். Olive oil. தினமும் ஆலிவ் ஆயில் கொண்டு கை மற்றும் கால்களை மசாஜ் செய்து வர கருமை மறைவதோடு சருமம் மென்மையாக இருக்கும். இன்னும் சிறப்பான பலன் கிடைக்க ஆலிவ் ஆயிலுடன் குங்குமப்பூ சிறிது சேர்த்துக் கொள்ளுங்கள். இளநீர். இளநீர் கூட கை கால்களை வெள்ளையாக்க உதவும். அதற்கு வாரத்திற்கு 2 முறை அல்லது தினமும் இளநீரை கைகளில் தடவி ஊற வைத்து கழுவ வேண்டும். இதனால் சீக்கிரம் கருமை நீங்கும். எலுமிச்சை. வெள்ளரிக்காய் மற்றும் எலுமிச்சை சாற்றினை எடுத்து கை கால்களில் தடவி ஊற வைத்து கழுவ அதில் உள்ள ப்ளீச்சிங் தன்மையால் சருமத்தில் உள்ள கருமை மறையும். தயிர். தயிரும் சருமத்தில் உள்ள கருமையை போக்கும். இதற்கு தயிரில் உள்ள லாக்டிக் அமிலம் மற்றும் ஜிங்க் தான் காரணம். மேலும் தயிரை தினமும் கை கால்களுக்கு தடவி மசாஜ் செய்து வர சரும வறட்சியும் நீங்கும். தக்காளி. தக்காளியை அரைத்து அதனை கை கால்களில் தடவி ஊற வைத்து பின் கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்து வருவதன் மூலம் சரும நிறத்தை மேம்படுத்தலாம்.
முட்டை வெள்ளைக்கரு. உங்களுக்கு எண்ணெய் பசை சர்மம் என்றால் முட்டையின் வெள்ளைக்கருவை பயன்படுத்துங்கள். அதுவும் வாரத்திற்கு 2 முறை முட்டையின் வெள்ளைக்கருவை நன்கு அடித்து கை கால்களில் தடவி உலர வைத்து வெதுவெதுப்பான நீரில் கழுவுங்கள். இதன் மூலம் சருமத்தில் உள்ள கருமை விரைவில் அகலும். ஓட்ஸ் மற்றும் தயிர். ஓட்ஸை பொடி செய்து அத்துடன் தயிர் மற்றும் தக்காளி சாறு சேர்ந்து கலந்து கை கால்களுக்கு தடவி 30 நிமிடம் ஊற வைத்து கழுவ கை கால்களில் உள்ள கருமை நீங்கும் மற்றும் சருமத்தில் உள்ள இறந்த செல்களும் போய்விடும். பால் மற்றும் பப்பாளி. கை கால்கள் வெள்ளையாக்க வேண்டுமானால் பால் பவுடருடன் தேன் மற்றும் மசித்த பப்பாளி சேர்த்து கலந்து தடவி நன்கு ஊற வைத்து கழுவ சருமத்தின் நிறம் மேம்பட்டிருப்பதை காணலாம். பால். காய்ச்சாத பாலை கை கால்களில் தடவி உலர வைத்து நீரில் நனைத்த பஞ்சு பயன்படுத்தி துடைத்து எடுக்க வேண்டும். இப்படி தினமும் வெளியே வெயிலில் சென்று வந்ததும் செய்தால் சருமத்தில் உள்ள கருமை சீக்கிரம் போய்விடும். ஊற வைத்த பாதாம். இரவில் நீரில் ஊற வைத்த பாதாமை அரைத்து பேஸ்ட் செய்து கை கால்களில் தடவி ஊற வைத்து கழுவ கை கால்களில் இருக்கும் கருமை நீங்கி வெள்ளையாகும். சந்தனம். முல்தானி மெட்டி பொடியுடன் சந்தன பொடியை சேர்த்து தண்ணீரில் ஊற்றி கலந்து பேஸ்ட் செய்து கை கால்களில் தடவி 30 நிமிடம் ஊற வைத்து கழுவ வேண்டும். இப்படி வாரத்திற்கு 3 முறை செய்து வந்தால் சரும கருமை சீக்கிரம் போய்விடும். சீரகம். சீரகத்தை நீரில் போட்டு நன்கு கொதிக்க வைத்து இறக்கி பின் குளிர வைத்து அந்த நீரால் கை கால்களை தினமும் பல முறை கழுவ வேண்டும். இப்படி ஒரு வாரம் தொடர்ந்து செய்து வந்தால் நல்ல மாற்றத்தை காணலாம். மைசூர் பருப்பு. மைசூர் பருப்பை பொடி செய்து அத்துடன் தயிர் அல்லது பால் சேர்த்து கலந்து கை கால்களில் தடவி 15 நிமிடம் ஊற வைத்து பின் கழுவ சரும நிறம் அதிகரித்திருப்பதை காணலாம். ஆரஞ்சு தோல். ஆரஞ்சு பழத்தின் தோலை உலர வைத்து பொடி செய்து அந்த பொடியுடன் பால் சேர்த்து பேஸ்ட் செய்து கை கால்களில் தடவி உலர வைத்து பின் கழுவ வேண்டும். இப்படி செய்வதால் கை கால்களின் நிறத்தை அதிகரிக்கலாம். எலுமிச்சை. எலுமிச்சையின் ஒரு துண்டை எடுத்து கை கால்களை தேய்த்து பின் கழுவ அதில் உள்ள ப்ளீச்சிங் தன்மையால் கருமை விரைவில் நீங்கும். ஆனால் எலுமிச்சையை பயன்படுத்திய பின் கை கால்களுக்கு மாய்ஸ்சரைசர் எதையும் தவறாமல் பயன்படுத்த வேண்டும். உருளைக்கிழங்கு. வெள்ளையான சர்மம் வேண்டுமானால் உருளைக்கிழங்கை சாறு எடுத்து அந்த சாற்றினை தினமும் கை கால்களில் தடவி உலர வைத்து பின் நீரில் நனைத்து பஞ்சு கொண்டு துடைத்து எடுக்க வேண்டும். பட்டை மற்றும் தேன். பட்டை பொடியுடன் தேன் சேர்ந்து கலந்து கை கால்களில் தடவி 20 நிமிடம் ஊற வைத்து கழுவ கை கால்களில் உள்ள கருமை நீங்கி சருமமும் வெண்மையாக இருக்கும்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். உங்க கையும் காலும் கருப்பாயிருக்கா? அதை வெள்ளையாக்க இதோ சில வழிகள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.